ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஏழாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்திங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 பல வகை திறனறி பயிற்சி கணக்குகளில் நாலாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். நாலாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டாங்கன்னா, சமூக அறிவியல் தேர்வில் 20 மதிப்பெண்களுக்கு மாணவர்கள் பெற்ற மதிப்பெண்கள் சராசரியையும் இடைநிலையும் பின்வரும் மதிப்பெண்களுக்கு காண்கன்னு கேட்டுக்கிறாங்க. அப்போது 12, 10, 8, 18, 14, 16. ஃபஸ்ட்டு நம்ம இது ஏறு வரிசையில் எழுதலாம். அப்போது பாருங்கள், சராசரியும் இடைநிலை. ஃபஸ்ட்டு நம்ம சராசரி கண்டுபிடிச்சிட்டு அதுக்கப்புறம் இடைநிலை நம்ம கண்டுபிடிக்கலாம். அப்போது தரப்பட்ட தரவுகளை ஏறு வரிசையில் அமைக்க, ஏறு வரிசையில் அமைக்க. அப்போது ஃபஸ்ட்டு பாருங்கள், 8 வரும், அதுக்கப்புறம் 10, 12, 14, 16, 18ன்னு வரும். 8, 10, 12, 14, 16, 18. அப்போது நம்பர்ஸ் பாருங்கள் எவ்வளோ வருது, 6 வருதுங்களா? 1, 2, 3, 4, 5, 6ன்னு வருது. அப்போது ஃபஸ்ட்டு சராசரி ஃபார்முலா எழுதலாம். சராசரி is equal to மதிப்புகளின் கூடுதல் கூடுதல் வகுத்தல் மதிப்புகளின் எண்ணிக்கை, மதிப்புகளின் எண்ணிக்கை. அப்போது மதிப்புகளின் கூடுதல்னால் இது மொத்தமாக போட்டு நம்ம கூட்டணும். அப்போ 8 கூட்டல் 10 கூட்டல் 12 கூட்டல் 14 கூட்டல் 16 கூட்டல் 18 வகுத்தல், இது எவ்வளோ நம்பர்ஸ் இருக்குது, 6 தானே. அப்போது 6ஆல் வகுத்தீங்க. அப்போது இது நீங்கள் மொத்தமாக நீங்கள் கூட்டினீங்கன்னா 78ன்னு வரும். அப்போ 78 வகுத்தல் 6. அப்போது இது 6ஆல் வகுத்திங்கன்னா ஓர் ஆறு ஆறு, ஓர் ஆறு ஆறு, மீதி 1ன்னா 18, மூவாறு 18. அப்போ என்ன வருது, 13. அப்போ சராசரி பார்த்திங்கன்னா 13. அதுக்கப்புறம் இடைநிலை அளவு நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ 6 நம்பர் தானே கொடுத்துக்கிறாங்க. அப்போ இது இரட்டைப்படை, அந்த பாயிண்ட் எழுதுங்க. இங்கு மதிப்புகளின் எண்ணிக்கை n is equal to 6, இது இரட்டைப்படை எண், இரட்டைப்படை எண். அப்போது தேர்ஃபோர் இடைநிலை அளவு is equal to 1/2 bracket n/2 ஆவது உறுப்பு கூட்டல் n/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு.
அப்போது 1/2, எண் என்னது 6 தானே. அப்போது 6/2 ஆவது உறுப்பு கூட்டல் 6/2 கூட்டல் 1 ஆவது உறுப்பு. அப்போ 1/2, 1 2 2 3 2 6. அப்போது மூணாவது உறுப்பு கூட்டல், இது பாருங்கள், 1 2 2, ரெண்டோட 6 கூட்டினீங்கன்னா 8. அப்போ 8 ரெண்டால் நீங்கள் வகுத்தீங்கன்னா 4ன்னு வரும். அப்போ நாலாவது உறுப்பு. அப்போ 1/2 மூணாவது உறுப்பு பாருங்கள், 1 2 3 12, நாலாவது 14. அப்போது 12 கூட்டல் 14, அப்போ கூட்டினீங்கன்னா 1/2 26. அப்போ பெருக்கல் 26. 1 2 2 1 2 2 3 2 6, அப்போது 13. அப்போது தேர்ஃபோர் இடை நிலை அளவு is equal to 13. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான், இது நாலாவதுக்கு ஆன்சர்.